சமீப காலமா குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு எடுக்கிறதுல பெரிய சிக்கல். பர்த் சர்டிபிகேட்ல பெயர் சரியா இருக்கணும், அது இதுன்னு சொல்லி பெற்றோர்கள் அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்களே தவிர ஆதார் கார்டு எழுத்தப்பாடல. இதை பத்தி நாம ஏற்கனவே பல வீடியோஸ் போட்டிருக்கோம். எப்படிலாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணா நமக்கு சுலபமா இருக்கும், புதிய புதிய நடைமுறை என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க, நம்ம கமெண்ட்லயும் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு சப்ஸ்கிரைபர் தன்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்கார், அதை பார்க்க போறோம். இந்த குழந்தைங்களுடைய ஆதார் கார்டுல என்னென்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் இருக்கு, என்னென்ன மாதிரியான புதிய விஷயங்கள்லாம் சேர்த்திருக்காங்க, இதை நாம எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இந்த ஆதார் அட்டையை சுலபமா எடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த காணொலி நாம விரிவா தெளிவா பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். சமீப காலமா குழந்தைகளுக்கான ஆதார் கார்டுனாலே மன உளைச்சல் பேக்கேஜ் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. பர்த் சர்டிபிகேட்டை மாத்திட்டு வா, வேற பிரிண்ட் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு என்னென்ன வேலைகள் செய்ய சொன்னாலும் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க பெற்றோர்கள். அப்பவும் ஆதார் கார்டு கிடைச்ச பாடில்லை. ஒரு வழியா என்ரோல்மெண்ட் பண்ணி பதிவு பண்ணிட்டு வந்துட்டோம், அப்பா நிம்மதியா கார்டு வந்துடும் அப்படின்னு பார்த்தா பின்னாடியே மெசேஜ் வருது, your application is rejected அப்படின்னு. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பயங்கரமான ஒரு குழப்பத்துல இருந்தீங்கன்னா இந்த காணொலி உங்களுக்கு தான். தொடர்ச்சி அந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதோட இந்த மாதிரியான தெரியாத நிறைய விஷயங்களை நம்ம சேனல் மூலியமா நம்ம தெளிவுபடுத்திட்டு இருக்கோம். இந்த விஷயம் உங்களுக்கு தொடர்ந்து தெரியணும், இது சார்ந்த விஷயங்களோ அல்ல ஃபியூச்சர்ல வரக்கூடிய இந்த இணையதளம் சார்ந்து இ சேவை சார்ந்த விஷயங்கள் நீங்க அப்டேட்ல இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டுங்க. அதிகபட்சமான பேர் லைக் தட்டும்போது யூடியூபே இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்போ இந்த குழந்தைகளுக்கான ஆதார் கார்டு எடுக்கிறதுல சிக்கல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த காணொலி கண்ணில் படும், அவங்களும் இதனால பயனடைவாங்க. சரிங்களா? செஞ்சிருவீங்களா? இப்ப குழந்தைகளுக்கான ஆதார் அட்டையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள் கடைபிடிக்கப்படுது அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல குழந்தைகளுக்கான அந்த ஆதார் அட்டைக்கு பிறப்பு சான்றிதழ் அவசியமா இருக்கணும். அப்படியான அந்த பிறப்பு சான்றிதழ் கையில் எழுதியிருந்தா செல்லாது, டிஜிட்டலைஸா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கியூஆர் கோடோட இருக்கணும், ஆன்லைன்ல அதை செக் பண்ணக்கூடியதா இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பிறப்பு சான்றிதழ்ல குழந்தையினுடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கணும். இப்பதான் குழந்தை பிறந்தாங்க, நாங்க பேர் சேர்க்கல, இல்ல குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு ஆனா பேர் சேர்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த சைல்டு ஆதார் எடுக்க முடியுதில்ல. அப்போ ரெண்டாவது விஷயம், பிறப்பு சான்றிதழ்ல குழந்தையினுடைய பெயர் சரியா இருக்கும். மூணாவது, பெற்றோர்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருடைய ஆதார் அட்டையில பெயர் எப்படி இருக்கோ அதே மாதிரி குழந்தையினுடைய பர்த் சர்டிபிகேட்லயும் பெயர் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது.
நாலாவது, ஆதார் அட்டையில, அதாவது குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ்ல என்ன முகவரி கொடுத்துருக்கோமோ, என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கோமோ அந்த அட்ரஸ் வந்து பெற்றோர்களுடைய ஆதார் அட்டையில இருக்கணும், இல்லைன்னா எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நான் சொன்ன இந்த நாலு விஷயங்கள் தான் இப்போ பிரதானம். இந்த நாலு விஷயங்கள்ல ஒண்ணு சரியில்லைன்னா இதை பண்ணுங்க, இன்னொன்னு சரியில்லைன்னா அதை பண்ணுங்கன்னு சொல்லி தான் பெற்றோர்கள் இப்போ வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, சுத்திட்டே இருக்காங்க, ஆதார் கார்டு எடுத்த மாதிரி இல்லை. இப்ப இது சார்ந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு தளர்வு கொடுத்திருந்தாங்க. அது வந்து ஜூன் மாசம் இறுதி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சார்ந்த வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் அதில் பயன்பெற்றிருந்தாங்க. அப்படி பயன் பெற்றவங்க நிறைய பேர் நம்மளுடைய வீடியோல வந்து கமெண்ட்ல அவங்களுடைய மகிழ்ச்சி தெரிவிச்சிருந்தாங்க. நிச்சயமா உங்களுடைய இந்த காணொலி எங்களுக்கு பயன்பட்டு பயனுள்ளதா இருந்துச்சு, இதை பார்த்துட்டு போய் தான் நாங்கள் வந்து ஆதார் அட்டை எடுக்க முடிஞ்சது, ரொம்ப ரொம்ப சுலபமா எடுத்துட்டோம், ரெண்டு நாளா கழிச்சிச்சு மூணு நாளா கழிச்சிச்சுன்னு நமக்கு கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அப்படி பண்ணவங்கள ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளை நேரில் அணுகுனாங்க. அவர் சென்னைக்கு பக்கத்துல இருந்ததுனால நமக்கு வந்து நம்மளுடைய அலுவலகத்துக்கே வந்து ஆதார் அட்டை எடுத்துட்டு போற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துட்டு வந்துருங்க.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் பெலிக்ஸ் சுந்தர்ராஜ். என்னோட ஊர் கூடுவாஞ்சேரி, சென்னை. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. பெரிய பையனுக்கு ஆதார் எடுக்கும்போது எந்த ப்ராப்ளம் இல்லை. ரெண்டாவது பையனுக்கு நான் ஆதார் எடுக்கும் பொழுது முதல்ல நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் அப்ரோச் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நகராட்சி ஆஃபீஸில் அப்ரோச் பண்ணோம். ரெண்டு இடத்துலையுமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னோட பையனோட பர்த் சர்டிஃபிகேட்டில் அம்மா அப்பாவோட பேர், அதாவது என்னோட பேர் என்னோட ஒய்ஃப் பேரில் ஆதார் கார்டில் எங்களோட ஆதார் கார்டில் உள்ள மாதிரி இனிஷியல் வந்து இல்லை, எங்கள் நேமில் இனிஷியல் இல்லாததுனால என் பையன் சர்டி பர்த் சர்டிஃபிகேட்டுக்கும் எங்களோட ஆதார் கார்டுக்கும் மிஸ்மேட்ச் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ட்ரை பண்ணுங்க, நாங்கள் இது இதை வச்சு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பையனுக்கு எடுத்தோம்னு நாங்கள் கேட்கும் பொழுது அதை வச்சு போஸ்ட் ஆஃபீஸில் சும்மா மொபைலில் ஃபோட்டோ எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணாங்க. நாங்கள் அப்ளை அப்ளை பண்ணிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே ரிஜெக்டட் மெசேஜ் வந்துருச்சு. ஸோ அது ரெண்டு இடத்துலையுமே பட் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது ஃபோட்டோ கிளாரிட்டி இல்லை அப்படி இப்படின்னு காரணம் சொன்னாங்க ஆதார் சென்டர் கஸ்டமர் கேரில். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு மூணு நாலு மாதம் ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒரு பக்கம் எடுக்க முடியல. அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை மாற்றுறதுக்காகவும் ஊர்லேயே அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தோம். பர்த் சர்டிஃபிகேட்டை மாற்ற போனோம்னா ஆதார் கார்டு கேட்குறாங்க. திரும்ப பர்த் சர்டிஃபிகேட்டில் ஸ்கூ கரெக்ஷன் பண்ணணும்னு நகராட்சி ஆஃபீஸ் போனாக்கா திரும்ப அவங்க போய் ஏற்கனவே இருந்த குழந்தை பிறந்த இடத்துல எழுதி வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி எங்களை போட்டு ரொம்ப அலக்கழிச்சாங்க. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம். நாலு அஞ்சு மாதம் எங்களால் ஆதாரம் எடுக்க முடியல. அப்புறமா தான் யூடியூப்ல அந்த நேசன் வாய்ஸ் சேனல் பார்த்துட்டு சார் நாகராஜ் சாருக்கு கால் பண்ணோம். அவர் வாங்க சனிக்கிழமை கேம்ப் போடுறாங்க, வந்தீங்கன்னா எடுக்கலாம், அது பெரிய ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நேராக என் பையனை கூட்டிக்கிட்டு நான் குடுவஞ்சேரியிலேருந்து சோழவரம் வண்டியில் போனேன். போய் கரெக்டாக எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. மூணு மணிக்கு வருவாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே நாலு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கேம்ப் போட்டிருந்ததில் நாங்கள் அப்ளை பண்ணோம். எங்களுக்கு வித்தின் டூ டேஸில் ஆதார் கார்டு ஆன்லைனில் அப்டேட் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் அதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி நிறையா சப்போர்ட் பண்ணுறாரு நாகராஜ் சார். அவர் நிறையா அந்த டீட்டெயில்ஸ் கரெக்டாக தெரியுது. ஸோ நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி நாகராஜ் சார். இது நான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இதே போல் ஃபர்தராக என்னோடய ஒய்ஃபோட பர்த் சர்டிஃபிகேட் எல்லாமே மாற்றுறதுக்கும் நிறையா அவர் என்னோடய ஒய்ஃபோட ஆதாரில் எப்படி நேம் சேஞ்ச் பண்ணணும், பான் கார்டில் எப்படி நேம் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணணும், இந்த டீட்டெயிலாம் வந்து அவர் நிறையா கைட் பண்ணார். அதை வச்சு இப்போ எல்லாமே நான் மாற்றிட்டேன். ரொம்ப நன்றி நாகராஜ் சார். இது எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
நீங்க சென்னைக்கு பக்கத்துல இருந்தீங்கன்னா தாராளமா தயங்காம என்ன அணுகலாம். அதுக்காக ஹலோ பிரபா ஒயின் ஷாப் ஓனரா கடையை பசா திறப்பீங்க அப்படின்னு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் கால் பண்ணாதீங்க. அதுக்குன்னு ஒரு நேரம் வச்சு எனக்கு கூப்பிடுங்க. ஒருவேளை நான் கால் எடுத்து பேச முடியல அப்படின்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த ஆதார் எடுக்கிறதுக்காக நம்ம வந்து டைப் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுடைய அலுவலகம் வந்து இந்த ஆதார் செக் குழந்தைகளுக்கான ஆதாரை வந்து பதிவு பண்ணுவாங்க. அது வாரத்தில் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் அப்படின்ற வகையில் பண்ணுறோம். தேவை இருக்கிறவங்க, சென்னைக்கு அருகாமையில் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. என்னை கூப்பிடுங்க, நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி தரேன். இப்போ என்னென்ன ஆவணங்கள்லாம் சரியா இருந்தா ஆதார் அட்டை எடுக்கலாம். நம்ம ஏற்கனவே என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுன்றதை சொல்லியிருந்தோம். இப்போ என்னென்ன ஆவணங்கள்லாம் இருக்கணும் அதுல ஒரு புரிதல் மட்டும் கொண்டு வந்துடுறேன். நிச்சயமா குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ் ஆன்லைன்ல எடுத்துதான் இருக்கணும், கியூஆர் கோடோட இருக்கணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி குழந்தையினுடைய பெயர் அதுல சேர்க்கப்பட்டிருக்கணும், அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. குழந்தையோட பெயர் சரியா இல்லை, அதுல ஏதாவது தப்பு இருக்கு அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிட்டு நீங்க ஆதார் எடுக்கிறதா என்ன கேட்டா சரின்னு சொல்லுவேன். ஒருவேளை ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு பெயர் வச்சுட்டோம், ஆனா ஏதோ ஒரு காரணங்களால பெயரை வந்து மாத்த போறோம், நான் இப்ப ஆதார் எடுக்க முடியுமான்னு கேட்டா எடுத்துக்கலாம். இருக்கிற பிறப்பு சான்றிதழ் வச்சு நீங்க ஆதார் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கெசட் நோட்டிபிகேஷன் கொடுத்து நீங்க வந்து குழந்தையுடைய ஆதார் அட்டையில கெசட்டட் அரசிதழ்னு சொல்ல போற அந்த கெசட்டட் காப்பி வச்சு பெயர் திருத்தம் பண்ணிக்க முடியும். இது சுலபமான வழி. நான் பெயரை திருத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பர்த் சர்டிபிகேட்ல மாத்திட்டு அதுக்கப்புறம் இந்த ஆதார் கார்டு எடுக்க முடியும், எடுக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க. இந்த வழியை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ அடுத்து அப்பா அம்மாவுடைய ஆதார் கார்டுல பெயர் எப்படி இருக்கோ அதே போலதான் குழந்தையோட பர்த் சர்டிபிகேட்ல இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாம் இருக்கணும். ஆனா அப்பாவுடைய ஆதார் கார்டுல சுரேஷ்குமார் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். குழந்தையினுடைய பர்த் சர்டிபிகேட்ல சுரேஷ் அப்படின்னு இருக்குன்னா பிரச்சனை இல்லை, பயன்படுத்திக்கலாம். அப்பாவோட ஆதார் கார்டுல சுரேஷ்குமார் எம் இல்ல சுரேஷ் எம் அந்த மாதிரி எப்படி இருந்தாலும், இல்ல சுரேஷ் முனுசாமி அப்படின்னு இருக்கு, இல்ல சுரேஷ்குமார் முனுசாமின்னு இருக்கு அப்படின்னாலும் பெயர்ல எக்ஸ்பென்ஷன் இருந்தா பிரச்சனை இல்லை, பெயரு பாதியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா பெயர்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கக்கூடாது. சுரேஷ்க்கு ஸ்பெல்லிங் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பெல்லிங்ல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா வேற வழி இல்லை, நீங்க பர்த் சர்டிபிகேட்லயோ இல்ல ஆதார் கார்டுலயோ திருத்தம் பண்ணிட்டு தான் குழந்தைக்கான ஆதார் கார்டை நீங்க விண்ணப்பிக்க முடியும். அப்புறம் அதே போலதான் அம்மாவுக்கும் பெயர்ல எந்த சேஞ்சஸும் இருக்கக்கூடாது. அதாவது மைனர் மிஸ்டேக்ஸ் நான் சொல்றேன் இல்லைங்களா, பெயர் முழுசா இருக்கிறது அல்லது பாதி பாதி இருக்குது அந்த மாதிரி. அப்போ அவங்க பேர் ஆதார்ல வள்ளின்னு இருக்குன்னு வச்சுப்போம். வள்ளிக்கு என்ன ஸ்பெல்லிங்கு அது ஆதார்ல இருக்கும். அவங்களுடைய குழந்தையோட பிறப்பு சான்றிதழ்ல வள்ளிக்கு வந்து வி ஏன்னு போடாம வி ஏன்னு போட்டு வச்சிருந்தான்னு வச்சுப்போம், அது தப்பு. அப்போ இந்த பெயர்ல இருக்கிற ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. மற்றபடி பெயர் வந்து பெருசா இருக்கு, அப்பாவோட பேரோட சேர்ந்துருக்கு, ஆனா ஆதார் அட்டைப்படியோ இல்ல பர்த் சர்டிபிகேட் படியோ பாதி பேர் தான் இருக்கு அப்படின்னா அது பிரச்சனை இல்லை, எடுத்துப்பாங்க. ஆனா இது வந்து கட்டளையா போய் நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. எல்லாருக்குமே தகவல் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா அரசு ஆதார் சேவை மையங்களான டாக் டிவி, தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நடத்துற அந்த ஆதார் சேவை மையங்களை போனீங்கன்னா இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து முகவரி, முகவரியிலையும் பாத்தீங்கன்னா மைனர் மிஸ்மேட்ச் இருந்தா பிரச்சனை இல்லை. டோர் நம்பர் வந்து ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதுவும் அப்பா அம்மா ரெண்டு பேரோட ஆதார் கார்டுலயும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அப்பாவோட ஆதார் கார்டோ அல்லது அம்மாவோட ஆதார் கார்டோ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருடைய ஆதார் கார்டுல இருக்கிற அட்ரஸ் குழந்தையுடைய பிறப்பு சான்றிதழ்ல மேட்ச் ஆனா போதும். அதுவும் ஓரளவுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் மேட்ச் ஆனா போதும். ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகணுன்ற மாதிரி எதுவும் கிடையாது. புரிஞ்சுங்களா? ஏற்கனவே சொன்ன அந்த நாலு விஷயமும் எப்படி நாம என்னென்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் மாறுபாடு இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சரியா? இப்ப இந்த ஆதார் அட்டையை எங்கெங்கெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய அரசு தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நடத்தக்கூடிய ஆதார் சேவை மையங்களை போய் நீங்க அணுகலாம். தமிழ்நாடு முழுக்க நிறைய சென்டர்ஸ் இருக்கு. அது சார்ந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு காணொலி போட்டிருந்தோம், அதுலயே லிங்க்கும் கொடுத்துருந்தோம். உங்களுக்கு இன்னும் தகவல் தெரிஞ்சுக்கணும், அந்த சென்டர்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் சென்டர்ஸ் இருக்கு, டாக் டிவி சென்டர்ஸ் லிஸ்ட் வந்துடும், நீங்க போய் பயன்படுத்திக்கலாம். இன்னொரு கூடுதலான ஒரு விஷயம் இருக்கு. இப்ப ஜூலை பதினஞ்சுல இருந்து முகாம்கள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு முழுக்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற பேர்ல. இந்த முகாம்ல புதிய ஆதார் எடுக்கிறதுக்கான வழிவகையும் ஆதார் திருத்தங்கள் பண்றதுக்கான வழிவகையும் புதுசா கொடுத்திருக்காங்க. அதனால இந்த முகாமை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த முகாம் வந்து இந்த மாசம் பதினஞ்சு தொடங்குச்சு, நவம்பர் வரைக்கும் இந்த முகாம்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க செயல்பட போகுது. இந்த முகாம்க்கான இந்த முகாம் உங்க பகுதியில எப்ப நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். நீங்க இந்த முகாம் நடக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அங்க போயும் உங்களுடைய குழந்தைகளுக்கான ஆதார் அட்டையை எடுத்து பயன்பெற்றுக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ இதுல வந்து நீங்க போய் பேசும்போது இப்படி இருந்தா பண்ணிக்கலாமாமே, அப்படி இருந்தா பண்ணிக்கலாமாமேன்னு சொல்லி ஆஹ் யூடியூப்லயே சொல்லிட்டாங்க, NesanVoice சேனல்லே சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அங்க போய் என்ன நீங்க சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. போய் ரிக்வஸ்ட் பண்ணுங்க. அதிகாரமா போய் யாருக்கிட்டுமே கேட்காம இந்த மாதிரி இருக்குங்க, எப்படி இருந்தாலும் பண்ணலாம்னு சொல்றாங்களேங்க, கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா எந்த ஆதார் ஆப்ரேட்டரா இருந்தாலும் பண்ணி கொடுப்பாங்க. போய் அதிகாரமா கேட்டீங்கன்னா பண்ண மாட்டாங்க. அப்புறம் அவங்க பண்ணல, நீங்க கொடுத்த உங்களோட வீடியோவை காமிச்சேன் ஆனாலும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ப்ரூஃப் கேட்குறாங்கன்னு சொல்லி கமெண்ட்ல வந்து இது ஃபேக் நியூஸ் அப்படின்ற மாதிரிலாம் போடாதீங்க. இருக்கிறத இருக்கிறபடி நான் சொல்லிட்டேன். ஏற்கனவே நம்ம மூலியமா ஆதார் எடுத்த அந்த சப்ஸ்கிரைபர் நண்பருடைய அனுபவத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க. புரிஞ்சுங்களா? திரும்பவும் சொல்றேன், சென்னைக்கு அருகாமையில் இருக்கிறீங்கன்னா நீங்க தாராளமா என்னை தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். சப்போஸ் அதர் தென் மற்ற மாவட்டங்கள் இருக்கீங்கன்னா நான் சொன்ன மேல சொன்ன அந்த ரெண்டு விஷயம், டாக் டிவி ஆஃபீஸு, சேவை மையம், அப்படி இல்லைன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம், இதுல கலந்துக்கிட்டு குழந்தைக்கான ஆதார் கார்டு எடுக்க முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா உங்க குழந்தைக்கான ஆதார் கார்டு ரொம்ப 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 சுலபமா எடுத்துக்க முடியும். தேவையில்லாத அந்த மன உளைச்சல், டென்ஷன்லாம் தேவையில்லை. சரிங்களா? அடுத்து பர்த் சர்டிபிகேட்ல பெயர் தப்பா இருக்கு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, அது உள்ளபடியே அதுல கரெக்ஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற சூழல்ல எங்க போய் யாரை அணுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். சென்னை மாவட்டத்துக்குள்ள, அதாவது சென்னைக்கு உட்பட்ட எல்லைக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா நான் அதுக்கு சார்ந்த ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன், பர்த் சர்டிபிகேட்ல இரு எப்படி திருத்தம் செய்யறது அப்படின்னு சொல்லி. அந்த லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், பார்த்து நீங்களாவே திருத்தம் செஞ்சுக்கலாம். சென்னையை தாண்டி பிற மாவட்டங்கள்ல பிறந்த குழந்தைங்களுக்கு திருத்தம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஆன்லைன் மூலியமா செய்யக்கூடிய வசதி இல்லை, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ பிற மாவட்டங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி பிறந்த பிறந்தவங்களுக்கு வந்து திருத்தம் செய்ய முடியும், அதுக்கு ஆன்லைன்ல அவைலபிலிட்டி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு ஆன்லைன் அவைலபிலிட்டி கிடையாது. அப்ப நாமாவே நம்மளுடைய செல்போன்லயோ இல்ல வெப்சைட் நம்ம சிஸ்டம்லயோ போய் வெப்சைட் மூலியமா திருத்தம் செய்ய முடியுமானா வாய்ப்பு இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போதைக்கு இன்னைக்கு டேட் படி இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பர்த் சர்டிபிகேட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல சிக்னேச்சரிங் அத்தாரிட்டி இருக்கும், யாரு கையெழுத்து போட்டான்னு இருக்கும். சுகாதாரத்துறை செயலாளர் சைன் பண்ணியிருப்பாங்க, விஏஓ சைன் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் இன்னும் சில பேர் சைன் பண்ணியிருப்பாங்க. யார் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு பாருங்க, அவங்கள போய் அணுகுங்க. ஓ நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி அந்த அலுவலகங்களுக்கு போனீங்கனாலே முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடும். அதை தாண்டி சுகாதாரத்துறை செயலாளர் அப்படின்னா குழந்தை எந்த மருத்துவமனையில பிறந்தாங்களோ அந்த மருத்துவமனைக்கு உட்பட்ட எல்லைக்கு சுகாதார செயலாளர்னு ஒருத்தர் இருப்பாரு. அவருடைய அலுவலகத்தை தேடி பிடிச்சி அவரை போய் அணுகுனீங்கன்னா திருத்தம் பண்ணி கொடுத்துருவாரு. மற்றபடி சென்னை மாநகராட்சி இந்த எல்லைக்குள்ள பிறந்தவங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆன்லைன் மூலியமாவே திருத்தம் செஞ்சுக்கலாம். அதற்கான எப்படி அதை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிற வழிவகையும் வழிமுறையும் நம்ம ஏற்கனவே சேனல்ல போட்டிருக்கோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், பார்த்து தெளிவு பெற்று தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெற்றுக்கோ. இவ்வளவுதாங்க சொல்ல வந்த விஷயம். வீடியோ கொஞ்சம் லென்த்தா போயிருக்கலாம். இவ்வளோ நேரம் நீங்க உட்கார்ந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு இந்த நான் சொல்ல வந்த விஷயமும் இந்த காணொலிக்கான நோக்கமும் புரிஞ்சிருக்கும். நீங்க உங்க குழந்தைக்கான ஆதார் கார்டை சுலபமா எடுத்துருவீங்க. வாழ்த்துக்கள், ஆல் the best. இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்ப நான் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information information is wealth.